Second first round match Mullankurichi versus Adhanakottai ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. இந்த மேட்ச்சு 5 ஓவர். முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. அந்த one and only power play over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே சுந்தர் வந்திருக்காரு. ஓனி பேட்ஸ்மனாக ரைட் லெஃப்ட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்க போகிறது தொல்காப்பியன், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வெங்கட்.
தனக்கான முதல் ஓவரையும் அணிக்காக முதல் ஓவரையும் வீச
First over first one excellent delivery, சூப்பராக போட்டிருக்காரு. முதல் பந்திலே ஒரு dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
Second one wide, second one wide, three ball, chance ball.
ஆறா நல்ல ஒரு மட்டை வீச்சாளர்.
செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ராஜா மிஸ் ஆகுங்க.
நல்ல கேட்சுங்க ராஜா.
செகண்ட் அட்டம்ல முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது பந்தில் ஆதனக்கோட்டை.
நல்ல கேட்ச். ஒரு லெப்டிய விக்கெட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நடைபெறும்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் வைத்தி ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு முன்னாடியே ஒரு கிரெடிட் கொடுத்து அமைச்சிருக்காங்க.
நல்லதொரு மட்டை பணி. ஒன்றா இரண்டா?
நல்ல கட்டு, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஓடி பேட்ஸ்மேன் அந்த Venkat on strike. Again defence mind set, ஒரு தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு சிங்கிள்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியாக மீட் ஆகலை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சிற்கான முயற்சி.
ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சிறு தடுமாற்றம்.
சிறு தடுமாற்றத்தால் ஒரு ரன்கள் மட்டும்.
வந்தாங்க, ஆனால் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. சிங்கிள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one. Again defence mind set,
அருமையாக செய்யப்பட்ட பந்து, ஒரு ரன் மட்டும்.
excellent over. Power பிளேவை without பவுண்ட்ரிஸில் நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் சுந்தர்.
இத்துடன் முதல் ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க ஆதனக்கோட்டை. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் பட ரகுபதி ஒயிட். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் இருக்கு. First one ரீ பால், எக்ஸலண்ட் டெலிவரி, நல்லா போட்டிருக்காரு. Dot ball.
நல்லதொரு பந்து.
Next one defence ஆட பார்த்தாரு, குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
மீண்டும் மீண்டும் ஒரு டாட் பால்.
Dot ball. Third one low full toss, தரையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
ஒன்றா இரண்டா?
2 ரெஸ்ட் பண்ண முடியுதா? அங்கே சக்தி விரட்டி வந்தார் பாலுக்கு.
இரண்டு ரன்கள் மற்றும் சிறு தடுமாற்றத்துடன்
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக ரெண்டாவது ரன்னு மூணாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிச்சிருக்காங்க த்ரோவை. வாட்டர் ட்ரை, அங்கே வைத்தி டைவ் அடித்து உள்ளே சேஃபாக போயிட்டார். 2 ரன்.
இரண்டு.
2 ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் ட்ரை ஆட பார்த்தாரு, விக்கெட்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு டாட் பால் விக்கெட்.
கீப்பர் பாஸாக இருந்திருக்காரு, விக்கெட். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா
அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
ரஞ்சித் வந்தார். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக பேட்டில் மீட் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. 1 ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க எங்கள் பாஸா.
ஒரு சிறிதளவு மாற்றம். எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு ஆட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக அருமையாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
எக்ஸலண்ட் டெலிவரி எங்க டாட் பால். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சுக்கான மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சுந்தர் வந்திருக்காரு. சூப்பர் டெலிவரி, மேஜிக்லாம் நல்லா போட்டிருக்காரு. ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்கான்னு சொல்லலாம். Dot ball. Next one தெளிவாக தட்டியிருக்காருங்க பாலை பார்த்து.
அதற்கு தவறில்லை என்று மற்ற பணியில்
கடைசி வரைக்கும் பாலை கரெக்டாக வாட்ச் பண்ணி ஆடி இருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க.
ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணார். ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம்.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு இங்கே வைத்தி.
4.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அதற்கு நான் தவறில்லை என்று
ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அருமையான அடிக்கப்பட்ட அடி. எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து
ஒரு சிங்கிள். ஹலோ, ஒரு வான வாகன அடி கேப்பில் தான் போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
தெளிவாக மீட் ஆகலை. அங்கே ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போனார். ஆனால் டிவைட் ஆகி போய்கிட்டே இருக்குங்க ஒரு பக்கம். ஃபைனலி கண்ணன் பிடிச்சிருக்காரு
எத்தனை
சிறிய
பாலை விரட்டி போய்
ஓட்டம்?
தடுமாற்றம், 2 ரன்கள் மட்டுமே.
ஒரு 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. சூப்பராக ஆனார். கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி கரெக்டாக ஆள் இல்லாத திசையில் ஒரு பவுண்ட்ரி.
எத்தனை ஓட்டங்கள்?
வைத்தி பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரிங்க.
4.
4 2.
பேட்ஸ்மேனுக்கு
3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட எங்கள் சிட்டு வந்திருக்காரு. நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சு கேட்டு 2 செம்பை பறக்கப்பட்டிருக்காருங்க.
ஆகா ஆகா ஆகா, அருமை அருமை.
எங்க நாலாவது ஓவர் போட வந்த சிட்டு குட்டா தெளிவாக போட்டிருக்காரு முதல் பந்துலேயே. எங்க செகண்ட் ஒன் அகைன் செம்பு லைனுக்கு வந்திருக்காரு.
அருமையாக பந்து.
உடம்புல பட்டு ஒரு சிங்கிளான்னு பார்த்தா எஸ் சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து
நல்லா இருக்க போது இந்த பேட்டில் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் வர்சஸ் நல்லா போட ஸ்டார்ட் பண்ண பவுலர்னு சொல்ல வந்தேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க ஒரு பவுண்ட்ரி.
சிறந்த முயற்சியில சொல்ல ஃபீல்டர் 4.
வைத்தி ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்க.
தனது மூன்றாவது பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்திருக்காரு. நவீன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, அதற்கு இல்லை.
அங்கேயும் அடிக்கலை, இங்கேயும் அடிக்கலை, கையில் வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு ஃபீல்டர் கையில் குட்டா அடிச்சு ஒரு சிங்கிள் நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். ஃபோர்த் ஓவரோட லாஸ்ட் ஒன். எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க பப்ளு?
முதல் பந்து கடைசி பந்து செம்ம இம்ப்ரெசிவ்னு சொல்லலாம்.
நீங்க ஒரு இளம் பந்து வீச்சாளர்.
கரெக்டாக போட்டிருக்காரு. யாக்கிங் லென்த்தில் எங்க
எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து பேட்டிங்ல மட்டும்தான் சிறப்பாக செயல்படுவார்.
பந்து வீச்சாளருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களும்
4 ஓவருக்கு 28. தண்ணி ஒருவனா இங்கே போராடிக்கிறக்கான்னு சொல்லலாம். வைத்தி
4 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி
அஞ்சாவது ஓவர் போட எங்கள் நவீன் எடுத்துட்டாருங்க விக்கெட்டு. போன ஓவரில் அவர் தம்பி எப்படி விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி போட்டிருக்காரு எங்கள் நவீன்.
ஒரு சிறந்த பந்து வீச்சினே சொல்லலாங்க முள்ளங்குறிச்சி அணியிலிருந்து.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் ரெங்கசாமி.
ஒரு சிறு தடுமாற்றம்.
மேஜிக்கல் டெலிவர், நோ பால் கொடுத்துட்டாங்க.
No ball, free hit.
போன பால் நோ பால், இந்த ball free hit ball. Free hit ஃபுல்லாக மறித்து போனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஃபுல் டாஸாக இருந்துச்சு, ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு single.
சொல்லுங்க பப்ளு.
Next one chance for wide.
அருமையாக வீச ஒரு அகல
Next one கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
அருமை மாற்றம்.
கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
அடித்த பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் ரன்னிங் பிட்டின் விக்கெட்டும் பாஸ் ஆகிருக்காங்க 2 பேட்ஸ்மேனும். இது வரைக்கும் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு ஃபீல்டர்கிட்ட.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப்புங்க.
நல்ல ஒரு தடுப்பு. ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு
ராஜா விரட்டி போயிருக்காரு கீப்பர். நல்ல எஃபோர்ட்டுங்க கீப்பர்கிட்ட இருந்து. ஒரு சிங்கிள். நல்ல backup Kannan. Next one again ஒரு ஃபுல் டாஸ்
மீண்டும் மீண்டும்
மீண்டும் ஒரு
ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வந்து கீப்பர் ராஜா காலில் சொல்லியிருக்கான்னு சொல்லலாம்.
ஒரு நோ பால்.
இன்னும் கொஞ்சம் தாங்க இங்கே போர் போயிடுச்சுங்க.
ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ரன் அவுட் மிஸ்ஸுங்க.
4 மாற்றம்
ஒரு ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணார், அங்கே பேக்கப் கரெக்டாக
4ங்க 4.
அடுத்த முடிவு சொல்லுங்க.
பிடிக்கல. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா 5 ரன் போயிடுச்சுங்க இங்கே.
மொத்தம் எத்தனை ரன்?
லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் இங்கே அடித்து பார்த்தாரு.
மீண்டும் மீண்டும்
No ball.
Single.
மீண்டும் ஏதோ ஒரு சுதர்
பவுலர் சேஞ்சு 2 ஹிப்னோ பால் போட்ட காரணத்தினால கடைசி ஒரு பந்து டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஃபுல்லாக மறுகி வந்தாலும் காலில் போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி, ஒரு சிங்கிள்.
பவுலருக்கு வாழ்த்துக்கள்.
எத்தனை ஓட்டங்கள் நடுவர்?
இதோட ஓவர் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன் இன்னிங்ஸ்.
ஒரு
1
எஸ்,
ஓட்டமா?
மட்டும்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 44 அடிச்சிருக்காங்க ஆதனக்கோட்டை. 45 டார்கெட் ஃபார் முள்ளங்குறிச்சி.
5 ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில் அணியின்
இப்போ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரெண்டுமே ரைட்டி பேட்ஸ்மேன் வந்திருக்காங்க.
நேற்றைய ஆட்டத்தில் காலிறுதி போட்டிக்கு தகுதி பெற்ற பெருங்களூர் அணிக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ சைக்கிளில் இருக்க போகிறது நவீன், நான் சைக்கிளாக சுந்தர். சிட்டு வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க அவரை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Tholkappiyan. First over first one. First பாலே சுற்றிக்கிட்டு சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ரஞ்சித்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
குயிக்கராக வந்துட்டார் சுந்தர், ஒரு single. Second one opening batsman வந்தால் சுந்தர் ஆன் ஸ்ட்ரைக்கு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பைஸில் இதையும் சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
அருமையாக
தேர்ட் ஒன் ஆஸ்டாருங்க, நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக பாலை விட்டார், பேட்டை விட்டார். ஃபீல்டர் இருந்தாலும் பிடிக்க முடியாத டிஸ்டன்ஸுக்கு போயிருக்கு. 6 முதல் 6 செகண்ட் இன்னிங்ஸில் நவீன் பதிவு பண்ணியிருக்காரு. Fourth one defence mind sir குயிக்கராக ஒரு சிங்கிள் வர்றாங்கன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
நல்ல பருவ பந்து வீச்சு.
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு, இதையும் நோ சொல்லிட்டாங்க.
மீண்டும் மீண்டும் dot ball.
back to back 2 dot ball சூப்பராக போட்டிருக்காரு. 6க்கு அப்புறம் நல்லா கம்பேக் தொல்காப்பியன். ஃபஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, கிராண்டர் 2வாக மாறிடுச்சுங்க. இங்கே ஸோ கிராண்டர் 2வோட இங்கே முதல் ஓவர் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
கேட்ச் டிராப்புங்க. 2 ரன். அந்த 2 ரன்.
10 ரன் அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட ரஞ்சித் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சுந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணாங்க. அங்கே மணி பாலுக்கு போனார், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருந்தாருங்க. ஒரு மாதிரி மேஜிக்கல் செம்மையாக போட்டிருந்தார், பார்க்க சூப்பராக இருந்துச்சு.
நடுவர் டாட் பால்.
ஸ்டம்பில் படலை, பேட்லையும் படல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. 90 டிகிரியில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
சிறப்பான ஒரு அடி.
இல்லைங்க, மிஸ் கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி போயிருக்கீங்க.
பவுலர் இப்பதான் நான் சொன்னேன்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக ஆட்டாருங்க. பேட்டில் கரெக்டாக போட்டிருக்கு. 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி, நேருக்கு நேர் ஒரு பவுண்ட்ரி, பிகைந்த ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரின்னு 2 பவுண்ட்ரி குயிக்கராக கொண்டு வந்துட்டாரு நவீன்.
4-4. கேப்டன் நவீன்.
தேர்ட் ஒன் அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லது ஒரு கம்பேக் ரஞ்சித் இருந்து.
நல்ல ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒனில் ஃபீல்டர் சரத் இருக்கார். நல்லா ஸ்டாப்புங்க, ஸ்டைலிஷாக பிடிச்சாரு பாலை. ஒரு சிங்கிள்.
அருமையான பந்து வீச்சு நடுவர்.
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட அகைன் தொல்காப்பியன் ஏந்தி விட்டுருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிடறாங்கன்னு பார்த்தா எஸ், நல்லா டேக் ஆன்.
அருமையான குடி.
முதல் பந்தில் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு Tholkappiyan.
சுந்தர் அவர்கள் தனது விக்கெட்டினை இழந்து
Next one wide.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
அருமையாக அடிக்கப்பட்ட வந்து
அவர் நினச்ச இடத்துல பந்து போகலை, பந்து போன இடத்துல ஃபீல்டர் இருக்காரான்னு பார்த்தா இல்லைங்க, பவுண்ட்ரி.
கேட்டுட்டு போறா.
சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிக்கல அப்படின்னு
4.
4 4 மன்னிக்கவும்.
நினைக்கிறேன். பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கேன்.
அருமையான
இந்த முறை அவர் தான் சுந்தரோட கேட்சையும் பிடிச்சிருந்தாரு, சிட்டுவோட
அருமையான கேட்ச்.
சிறந்த முறையில் கேட்ச்.
கேட்சையும் பிடிச்சிட்டாரு, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
நான் சொல்லலாம், தொல்காப்பியன் ஒரு மேஜிக்கல் டெலிவரி போடுவாருன்னு அதே மாதிரி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாருங்க.
தொல்காப்பியன் முக்கியமான பேட்ஸ்மேன், ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சக்தி, சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு.
மூன்றாவது ஓவரில் நான்காவது பந்து கேட்சிற்கான முயற்சி.
கேட்சை எடுத்தால் மேட்ச் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட் எடுத்திருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எங்க அடுத்தடுத்த பேட்ஸ்மேன் எல்லாரும் அடுத்தடுத்த பாலில் விக்கெட்டு.
இந்த ஆட்டத்தின் திருப்பு முனையாக அமையுமா இந்த ஓவர்?
ஸோ நவீன் மேலே ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக விழுகும்.
இந்த ஓவரில் 7.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் முத்து உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே கவர்ஸில் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா?
ஒரு மாதிரி ப்ரெஷரை எடுத்து செம்ம
4 தான்.
ப்ரெஷரை பில்ட் பண்ணியிருந்தாங்க ஃபீல்டிங் டீம்லேருந்து.
தேவையான நேரத்தில் வந்த அந்த 4.
உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலில் அலட்சியமாக அடிச்சாருங்க கவர்ஸில். குவாலிட்டியான ஒரு பவுண்டரி முத்து பேட்டில் இருந்து.
மீதமுள்ள
நெக்ஸ்ட் ஒன் அதே திசையில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலை பிடிச்சிட்றாங்களா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான முயற்சி.
பின்னாடியே விரட்டி போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
ரன் அவுட் வாய்ப்பு உள்ளது.
நல்லா ஸ்டாப் அங்கே ஃபீல்டர் 2 ரன் ஓட்டாங்க.
2.
3 ஓவருக்கு 32. ரெண்டு 2 ஓவருக்கு 12 ரன் 13 ரன் அடிக்கணும். நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சுவிட்சுக்கு தெளிவாக ஆட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
ஆள் இல்லாத திசையில் அனாமத்தா ஒரு பவுண்ட்ரி.
மீதமுள்ள 11.
கேப்டன் நவீன் இருக்க வரைக்கும் கொஞ்சம் டேஞ்சர் தாங்க.
செகண்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு அதே திசையில் அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது 4.
இதுவும் கேப்பில் போயிடுச்சு பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி பதிவு பண்ணியிருக்காரு எங்க நவீன்.
மீண்டும் ரிவர்ஸ். நான் உன்ன மாதிரி சொன்னதுல இருந்து
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். கையிலே போணுச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ரன்கள் மட்டும்.
ஸோ கேட்சை பிடிச்சிருந்தாலும் மொமெண்டம் சேஞ்ச் ஆக வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். ஆனால் இங்கே தப்பு பண்ணிட்டாங்க.
மீதமுள்ள
மணி இருக்க 9 பாலுக்கு 4. சப்போர்ட் பண்ணி போனார் ராஜகோபாலபுரம் சார்பட்டா ஃபீல்டர், ஒரு சிங்கிள்.
அருமை அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்கள். மீதமுள்ள
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க, மறிச்சு கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சு 6. 6ஓட மேட்சை வின்னிங் கொண்டு வந்திருக்காங்க முள்ளங்குறிச்சி.
7 ரன்கள் அவர்கள் அந்த இப்போட்டியில் மிகவும் சிறப்பாக நடுவர் பணியாற்றிய சுண்டல் சோனா அண்ணன் அவர்களுக்கும் காவல்துறை விஜய் அவர்கள்.
ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ், எத்தனை விக்கெட்டு போனாலும் ஸ்டாண்ட் ஸ்டீல் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் நவீன்.